அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாமல் ராஜபக்ச மீண்டும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைப்பு.
Good morning.
Chamara Sampath Dasanayake Badulla நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலை. குற்றங்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் பின்வாங்கப் போவதில்லை, பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் தெரிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான 70 லட்சம் வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் நிறைவு. தபால் மூல 7 லட்சம் வாக்குச்சீட்டுகள் தேர்தல் ஆணைக்குழுவிடம். வரிக் கொள்கையை குறைப்பதற்கு 50 நாடுகள் அமெரிக்காவிடம் கோரிக்கை. திட்டமிட்டவாறு புதிய தீர்வை வரி விதிப்பு அமல்படுத்தப்படும், அமெரிக்க வர்த்தக செயலாளர் தெரிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு இன்றும் அழைக்கப்பட்டிருந்தார். வாக்குமூலம் ஒன்றை பெறுவதற்காகவே பாராளுமன்ற உறுப்பினர் இன்று அழைக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இன்று காலை 10 மணிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்திருந்தார்.
எதற்காக குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்துள்ளீர்கள்?
வருமாறு கூறினார்கள். அதனால் பார்த்துவிட்டு செல்வோம் என்று வந்தேன். தேர்தல் நெருங்குகின்றதல்லவா?
எது தொடர்பில் அழைக்கப்பட்டுள்ளீர்கள்?
தேசிய பார்ட்டி தொடர்பில் வாக்குமூலம் பெற்றுக்கொள்வதற்காக என்றே கூறினர். என்று கேட்பவற்றுக்கு பதில் வழங்கிவிட்டு சென்று விடுவேன்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க பதுளை நீதவான் நீதிமன்றத்துக்கு இன்று அழைத்து வரப்பட்டார். பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் சாமர சம்பத் தசநாயக்க குற்றம் இழைத்துள்ளதாக தெரிவித்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நீதிமன்றத்தில் விடயங்களை முன்வைக்க உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
சந்தேக நபரான பாராளுமன்ற உறுப்பினர் ஊவா மாகாண முதலமைச்சராக செயற்பட்ட காலப்பகுதியில் மாகாண சபையின் உத்தியோகபூர்வ கடித தலைப்பை பயன்படுத்தி முன்பள்ளிகளுக்காக 1 மில்லியன் ரூபாவை சேகரித்து அதனை தனது பெயரில் காசோலையூடாக பெற்றுக்கொண்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் மன்றில் விடயங்களை முன்வைக்க உள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தற்போது சில நிதி மோசடி குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரான பாராளுமன்ற உறுப்பினர் நாளை வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
සිටිනවා.
தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கான பிரேரணை பாராளுமன்றத்தில் நாளை சமர்ப்பிக்கப்படும் என பாராளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியாராச்சி தெரிவித்துள்ளார்.
වර්තමාන පොලිස්පතිවරයා ඉවත් කිරීමේ යෝජනාවක් හෙට න්‍යාය පත්‍රය ඇතුළත් වෙලා තියෙනවද?
දැනට රක්ෂිත බන්ධනාගාරගතව සිටින පොලිස්පති වරයා සම්බන්ධයෙන් මේ වෙනකොට පාර්ලිමේන්තුවේ විශාල පිරිසක් අත්සන් සභානායකවරයාට භාර කරලා තියෙනවා යෝජනාවක්.
தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள போலீஸ் மாதிபர் தொடர்பில் பாராளுமன்றத்தில் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பமிட்டு சபாநாயகரிடம் கடிதத்தை கையளித்துள்ளனர். தவறான நடத்தை தொடர்பான குற்றச்சாட்டும் அதேபோன்று அவரது பதவியினை பொறுப்பினை பிழையான முறையில் பயன்படுத்தியுள்ள குற்றச்சாட்டும் 2022 இலக்கம் 5 கீழ் தேசபந்து தென்னக்கோன் தனது போலீஸ் மாதிபர் பதவியை பயன்படுத்தி தவறான நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார் என்ற குற்றச்சாட்டிலும் அதேபோன்று அவருடைய பதவிக்காலத்தில் முறையற்ற நடவடிக்கையில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டிலும் அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் தொடர்பாக உயர் பதவியில் உள்ள அரசு அதிகாரிகள் பின்பற்ற வேண்டிய நடைமுறையை பின்பற்றுவதற்கான யோசனையாகவே பாராளுமன்றத்துக்கு யோசனை நாளை கொண்டு வரப்பட்டுள்ளது.
ඒ පිළිබඳව තියෙන කාරණාව තමයි විෂමාචාර ක්‍රියාවන් පිළිබඳව චෝදනාවත්, ඒ වගේම ඔහුගේ ධුරය වගකීම අයථා ලෙස පරිහරණය කරමින් සිදු කළ භාරකාරයා පිළිබඳවත් 2022 අංක 5 ඒ කාර්ය පරිපාලන විධිවිධාන ඇතුලේ පත්වන වගකීම වරද්ද දේශබන්දු තෙන්නකෝන් තමගේ පොලිස්පති ධුරය අවභාවිතා කරමින් සිදු කර ඇති ක්‍රියාමාර්ග පිළිබඳවත්, ඒ වගේම ඔහුගේ ධුර කාලය තුළ සිදු කර ඇති විෂමාචාර ක්‍රියාවන් පිළිබඳවත් රජයේ ඉහළ නිලධාරීන් සම්බන්ධයෙන් අනුගමනය කළ යුතු ක්‍රියාදාමය
அரசு பதவியை பொறுப்பினை பிழையான முறையில் பயன்படுத்திய ஒரு நபரே தேசபந்து தென்னகோன் ஆவார். அது தொடர்பில் பொறுப்புகளை நிறைவேற்றும் பாராளுமன்றமாக செயற்பட உள்ளது. இதனை இரண்டாம் வாசிப்பு சட்டம் மூலமாகவே பாராளுமன்றத்தின் நாளை சமர்ப்பிக்க உள்ளோம். அதற்கமைய வாக்கெடுப்பின் பின்னர் குறித்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட உள்ளது.
ඒ පිළිබඳ වන යෝජනාව රජයේ ධුරයක් වගකීමක් මේ ආකාරයට නිර්ලජ්ජිත විදිහට අවභාවිත
குற்ற செயல்களின் ஊடாக ஈட்டிய சொத்துக்கள் தொடர்பில் கொண்டுவரப்படவுள்ள சட்டமூலம் குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் கருத்து தெரிவித்தார்.
මේ පනත හෙට දවසේ පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් වෙන්නේ දෙවන වර කියවීම සඳහා වන පනතක් විදිහට අනුවාදාරය දඬුවම් කිරීමෙන් පසුව පනත සම්මත වීමේ ක්‍රියාවලිය තමයි සිද්ධ වෙන්නේ.
தங்களது தனிப்பட்ட வரம்பினை மீறி ஏதாவது குற்றச்சாட்டின் கீழ் ஏதேனும் சொத்துக்கள், வளங்கள், அசைகின்ற அசையாத சொத்துக்கள் ஈட்டப்பட்டிருந்தால் அது தொடர்பிலான விசாரணைகளை முன்னெடுத்தல், அதனை கையகப்படுத்தல், அது தொடர்பான வழக்குகளை முன்னெடுத்தல் போன்ற விடயங்களை முன்னெடுக்கும் விசேட விடயங்கள் குறித்த சட்டமூலத்தில் காணப்படுகின்றன.
තමන්ගේ පුද්ගලික සීමාවෙන් ඉක්මවා ගිහිල්ලා යම් අපරාධමය තත්ත්වයන් යම් දේපලක් හෝ වත්කමක් හෝ චංචල නිශ්චල යම් නිශ්චිත දෙයක් උපයලා ඒක අපරාධ සීමාවක් තුළ උපයා ගැනීමක් තියෙනවා නම් ඒ පිළිබඳ වන විමර්ශනය කිරීම, ඒ වගේම භාරයට ගැනීම, ඒ පිළිබඳ වන නිසි අධිකරණයට අදාළ පැවරීම මේ ආදී වශයෙන් ක්‍රියාදාමයන් රැසක් ඇතුළත් වන නව පනතක් තමයි මේ තියෙන්නේ.
இந்த சட்டமூலத்தில் பல விடயங்கள் காணப்படுகின்றன. பாராளுமன்றத்தில் கடந்த காலத்தில் கோப்பா, கோப் குழுக்களில் பல்வேறு நிதி மோசடிகள் செயற்பாடுகள் வெளிக்கொணரப்பட்டிருந்தன. பல்வேறு அதிகாரிகளை ஈடுபடுத்தி குறித்த அறிக்கைகள் பெறப்பட்டு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும். அதற்கு மேலதிகமாக சட்ட ரீதியான நடவடிக்கை முன்னெடுக்கப்படவில்லை. ஆனால் இந்த புதிய சட்டமூலத்தில் பல விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன.
අපි මේ පනත ගොඩක් තියෙනවා. දැන් පාර්ලිමේන්තුවේ දැන් වසර ගණනාවක් කෝපා කෝප් කමිටු වලින් විවිධ මූල්‍ය අපරාධයන්, විවිධ අයථා ක්‍රියාමාර්ග පිළිබඳ විශාල කාල පරිච්ඡේදයක්, විශාල රාජ්‍ය ධනයක් වියදම් කරමින් විශාල නිලධාරීන් කැඳවලා ඒ පිළිබඳ විවිධ වාර්තාවන් පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කිරීම කරනවා.
அனைத்து கோப், கோப்பா குழுக்களில் வெளிக்கொணரப்படுகின்ற விடயங்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க முடியும். அதேபோன்று இன்று நாட்டில் உள்ள நாட்டிற்கு வெளியே குற்றச்செயல்களினால் ஈடுபட்டுள்ள எந்த ஒரு சொத்துக்களுக்கு எதிராகவும் நீதிமன்ற நடவடிக்கை கையகப்படுத்தல் அரசாங்கத்தின் பொறுப்பில் கொண்டு வருவதற்கும் இந்த சட்டமூலம் பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரப்பட உள்ளது. அரசாங்கமாக இந்த நாட்டின் உரிமையை பாதுகாப்பது, நாட்டின் சொத்துக்களை பாதுகாப்பதற்காக கிடைக்கப்பெற்ற மக்கள் ஆணையின் கீழ் தற்போதைய அரசாங்கம் பொறுப்புடன் படிப்படியாக அவசியமான விடயங்களை முன்னெடுக்க உள்ளது.
එතනින් එහාට ඒ සම්බන්ධයෙන් නීතිමය තත්ත්වයක් මතුවෙන්නේ නැහැ. නමුත් අපි මේ නව පනත අධ්‍යයනය කිරීම ඇතුලේ තර්කණය කරලා තියෙනවා මේ සියලු කාරක සභාවන් වල මේ සභාවන් ඒ භාරය ඉටු කරමින් අපි වත්මන් රජය ක්‍රමානුකූලව වගකීමක් සහිතව පියවරෙන් පියවර ඒ සඳහා අවශ්‍ය ක්‍රියාමාර්ග ගනිමින් තියෙනවා.
எவ்வாறான குற்றங்களாக இருந்தாலும் சட்டம் தொடர்ச்சியாக நடைமுறைப்படுத்தப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு பாராளுமன்ற விவகாரங்கள் பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவிக்கின்றார்.
මහජනයාට දීලා තිනවා පොරොන්දුවක්. අපි හොරු අල්ලන්නම් කියලා.
திருடர்களை பிடிப்பதாக நாம் மக்களுக்கு வாக்குறுதி அளித்துள்ளோம். அதற்கமைய இப்போது நாம் திருடர்களை பிடிக்க ஆரம்பித்துள்ளோம். இதனை ஆரம்பித்த உடனேயே இது ஒரு அரசியல் பழிவாங்கல் என கூறி குழப்பமடைய ஆரம்பித்துள்ளனர். சட்டத்தை செயற்படுத்த ஆரம்பித்தது முதல் இதுவரை 2-3 முன்னாள் அமைச்சர்கள் உள்ளே உள்ளனர்.
எவ்வாறு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது? வரலாற்றில் அரச நிறுவனங்களின் செயற்பாட்டில் அரசாங்கம் தலையிடுகின்ற செயற்பாடுகள் நிறுத்தப்பட்டுள்ளன. அவ்வாறு நிறுத்தப்பட்டதன் பின்புலத்திலேயே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் சுயாதீனமாக தமது விசாரணைகளை முன்னெடுக்க ஆரம்பித்துள்ளனர். லஞ்ச ஊழல் ஆணைக்குழு சுயாதீனமாக இயங்குகின்றது. சட்டமா அதிபர் திணைக்களம் சுயாதீனமாக இயங்க ஆரம்பித்துள்ளது. அதற்குள்ளே கிறிஸ் கொடுக்கல் வாங்கல் குற்றச்சாட்டு வந்துள்ளது. இப்போது இன்னும் ஒருவர் தலைமறைவாகியுள்ளார். அவருடைய சொத்துக்களையும் பறிமுதல் செய்கின்ற கோரிக்கையை நீதிமன்றத்தில் முன்வைத்துள்ளோம். மாத்தறை நீதிமன்றத்தில் இவ்வாறாக கோரிக்கை முன்வைத்ததன் பின்னரே மறைந்திருந்த தேசபந்து தென்னகோன் அவராகவே வருகை தந்து திருட்டுத்தனமாக நீதிமன்றத்தில் உட்கார்ந்தார். குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் விதிகள் நடைமுறைக்கு வர தொடங்கியுள்ளன. மறைத்து வைக்கப்பட்டிருந்தன. கடந்த அரசாங்கங்களில் இதனை மறைத்து வைத்திருந்தனர். இப்போது சட்டத்தை செயற்படுத்த ஆரம்பிக்கும் போது திருடர்கள் குழப்பமடைய ஆரம்பித்துள்ளனர். இப்போது சமூக வலைதளங்களில் பிரச்சினை ஒன்று ஆரம்பமாகியுள்ளது. நாம் அவ்வாறான நிலைமையிலும் இதனை ஸ்தம்பிக்க செய்ய போவதில்லை. நாங்கள் தொடரும் முன்னேறி சென்று சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் ஊடாக இதற்கு தலையிடுவோம். நாங்கள் அதை சட்டப்பூர்வமாக செய்வோம். அதனால் திருடர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். நாங்கள் எங்கள் நேரத்தை எடுத்துக்கொண்டு அதனை ஒரு திட்டத்துடன் செயற்படுத்துவோம். மேலும் மக்களது ஆணைக்கு அமைய விருப்பங்களை நிறைவேற்றுவோம்.
තමුන්නාන්සේලාගේ ජනවරමේ අභිලාෂය අපි හරියටම කරලා දෙන්න.
கடந்த சில மாதங்களில் சமூகத்தில் பாவனையில் காணப்பட்ட 1000க்கும் மேற்பட்ட சட்டவிரோத ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழுக்களின் நடவடிக்கைகளை தடுப்பதற்கும் பல திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
දීර්ඝ කාලයක් මේ පාතාල ක්‍රියාකාරකම්
பல காலங்களாக இந்த பாதாள உலக குழுக்களின் போதைப் பொருள் வியாபாரம் இந்த சமுதாயத்தில் முன்னெடுக்கப்படுவதற்கு அரசியல்வாதிகளின் செயற்பாடு காணப்பட்டது என்பது ரகசியமான விடயமல்ல. பல காலங்களாக சமூகத்தில் உருவான அந்த முறைமை இதன் ஊடாக சில அரசியல் குழுக்கள் அதிகாரத்திற்கு வருவதற்காக முன்னெடுக்கப்பட்ட செயற்பாடுகளை 4-5 மாதங்களுக்குள் நிறைவுக்கு கொண்டு வர முடியும் என கூற முடியாது. இருப்பினும் அதனை நிச்சயம் நிறைவு செய்ய வேண்டும். அது தொடர்பில் நாம் விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். சமூகத்தில் பயன்படுத்தப்படுகின்ற சட்டவிரோதமான 1000க்கும் அதிகமான ஆயுதங்களை கைப்பற்றியுள்ளோம். அதேபோன்று பாதாள உலக குழு அல்லது பாதாள உலக குழு நடவடிக்கையில் ஈடுபடுகின்றவர்களை கைது செய்துள்ளோம். அதேபோன்று கடந்த காலத்தில் பாதாள உலக குழுக்கள் நடவடிக்கையில் முப்படையினர் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். இராணுவத்தில் இருந்து விலகி சென்றவர்கள் அல்லது தப்பியோடியவர்களை கைது செய்கின்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதுவரை 1700 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதனால் இந்த நாட்டில் உள்ள பாதாள உலக நடவடிக்கைகளை நிறுத்துவதற்கான அல்லது ஒழிப்பதற்கான தேவை உள்ளது. அதற்காக பல்வேறு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் 500 பேரை இதற்காக பயன்படுத்துவதற்கு தீர்மானித்துள்ளோம்.
ඒ සඳහා සැලසුමකුත් ක්‍රියාත්මක කරලා තියෙනවා.
பாதாள உலக குழு போதைப்பொருள் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள போலீஸ் உறுப்பினர்கள் தொடர்பிலும் தற்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் கூறினார்.
සුළු පිරිසක් විසින් කරන මෙවැනි ක්‍රියාකාරකම් නිසා සමස්ත පොලිසියටත් හමුදාවටත් කැලලක්.
ஒரு சிலர் செய்கின்ற தவறான விடயங்களால் முழு போலீசாருக்கும் முப்படையினருக்கும் அவதூறான பெயர் ஏற்படுகின்றது.
බොහෝ පිරිස් ඉතාම උනන්දුවෙන් කැපවෙමින් රාජකාරි කරන අතරම මේ වාගේ යම් යම් පිරිස් පොඩි පිරිස් ප්‍රමාණයක් නැත්තම් සුළු ප්‍රමාණයක් කරන මෙවැනි වැරදි සාමය මේවට සම්බන්ධ වීම හරහා සමස්ත පොලිසියට විශේෂයෙන් කැලලක් සිද්ධ වෙනවා.
பலர் உண்மையுடனும் அர்ப்பணிப்புடனும் கடமைகளை செய்கின்ற சந்தர்ப்பத்தில் சிலர் மாத்திரம் செய்கின்ற பிழையினால் முழு போலீஸ் உறுப்பினர்களுக்கும் அவதூறு ஏற்படுகின்றது. அதனால் அது தொடர்பில் கவனம் எடுத்து அவர்களை அடையாளம் கண்டு சேவையிலிருந்து நீக்குவதற்கும் ஒழுக்காற்று நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கும் நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
ඒ හින්දා අපි ඒ සම්බන්ධයෙන් විශේෂ අවධානය යොමු කරලා ඔවුන් හඳුනාගෙන ඔවුන් එම සේවාවලින් ඉවත් කරන්නත් විනය ක්‍රියාමාර්ග ගන්නත් අපි අවශ්‍ය පියවර අරන් තියෙනවා.
இப்போதும் அது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. எதிர்காலத்திலும் அது தொடர்பில் நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு பிரதி போலீஸ் மா அதிபருக்கு ஆலோசனை வழங்கியுள்ளோம்.
දැනටත් විශාල ප්‍රමාණයක් සම්බන්ධයෙන් විමර්ශන සිද්ධ කරමින් පවතිනවා. ඉදිරියේදී අපි ඒක දැඩි ලෙස අපි උපදෙස් දීලා තියෙනවා පොලිස්පතිතුමාට, ලේකම්තුමාට වහාම ඒ අය පිළිබඳව විමර්ශනය කරලා විනය ක්‍රියාමාර්ග ගන්න කියලා.
ஏனென்றால் போலீஸ் துறையை தூய்மையாக்கும் செயற்பாடு அவசியமாக உள்ளது.
මොකද පොලිසියේ පිරිසුදු කිරීම අවශ්‍යයි.
The Local Government Election Sri Lanka 2025.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அனைத்து தபால் மூல வாக்குச்சீட்டுகளும் தேர்தல் ஆணைக்குழுவிடம் கையளிக்கப்பட்டுள்ளதாக அரசு அச்சகம் தெரிவித்துள்ளது. 7 லட்சம் தபால் மூல வாக்குச்சீட்டுகள் இவ்வாறு கையளிக்கப்பட்டுள்ளதாக அரசு அச்சகர் பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்தார்.
12 மாவட்டங்களுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் நடவடிக்கைகள் நிறைவடைந்துள்ளதாக அரசு அச்சகம் தெரிவித்துள்ளது. 9 மாவட்டங்களுக்கான வாக்குச்சீட்டுகள் தேர்தல் ஆணைக்குழுவிடம் கையளிக்கப்பட்டுள்ளதாக அரசு அச்சகர் பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்தார். மேலும் 13 மாவட்டங்களுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடவுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான 70 லட்சம் வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்பட்டுள்ளதாகவும் அரசு அச்சகர் தெரிவித்தார். இவற்றில் 7 லட்சம் தபால் மூல வாக்குச்சீட்டுகளும் அடங்குகின்றன. இதனிடையே 114 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பாதுகாப்பு பொதிகள் நாளை தபால் ஊடாக கையளிக்கப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஏனைய 225 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகளை கையளிப்பதில் நீதிமன்ற நடவடிக்கைகள் காரணமாக தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்கெடுப்பு எதிர்வரும் 22, 23, 24 திகதிகளில் நடைபெறவுள்ளது. இந்த நாட்களில் வாக்களிக்க முடியாத வாக்காளர்கள் ஏப்ரல் 28, 29 திகதிகளில் வாக்களிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கடமைகளுக்காக அனைத்து தபால் ஊழியர்களினது விடுமுறைகள் நேற்று முதல் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தபால் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகத்தர்கள் கணக்கெடுப்பு தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இன்னமும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகள் வெகு விரைவில் அதனை சமர்ப்பிக்குமாறு தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake தெரிவிக்கின்றார்.
පළාත් පාලන ඡන්ද විමසීම සඳහා නිලධාරීන්ගේ සංගණනය මේ වන විට අවසන් අදියරේ පවතින්නේ. නමුත් සමහර රාජ්‍ය නිලධාරීන් සහ ගුරුවරුන්ගේ අයදුම්පත් ලැබීමේ ප්‍රමාදයක් තිබෙනවා, අඩුවක් තිබෙනවා.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகத்தர்கள் கணக்கெடுப்பு தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. ஆனால் சில அரச உத்தியோகத்தர்கள் ஆசிரியர்களின் விண்ணப்ப படிவங்களை பெறுவதில் தாமதம் அல்லது நெருக்கடி ஏற்பட்டுள்ளது.
ඒ නිසා විශේෂයෙන්ම ඉල්ලා සිටින්න කැමති මෙතෙක් අයදුම්පත් ඉදිරිපත් කර නැති, භාරගත හෝ අයදුම්පත් වශයෙන් ඉදිරිපත් කර නොමැති සියලුම නිලධාරීන් ඒ වගේම ගුරුවරුන් ප්‍රධානී තමන්ගේ ආයතන ප්‍රධානියා මාර්ගයෙන් විමල්පති මාර්ගයෙන් ඒ අදාළ තමන්ගේ කාර්යාලවලට දිස්ත්‍රික්කයේ මැතිවරණ කාර්යාලයට වහාම ලබා දීමට ආරාධනා කරනවා.
எனவே இதுவரை ஆன்லைனில் அல்லது விண்ணப்ப வடிவில் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்காத அனைத்து உத்தியோகத்தர்கள் ஆசிரியர்கள் தங்கள் நிறுவன தலைவர் மூலமாகவோ அல்லது அதிபர்கள் மூலமாகவோ தங்கள் அலுவலகத்தில் உள்ள மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் உடனடியாக உரிய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். குறிப்பாக அனைத்து அரசு நிறுவனங்களின் பிரதானிகள், அதிபர்கள் தங்கள் பாடசாலைகளில் உள்ள அனைத்து உத்தியோகத்தர்கள், ஆசிரியர்கள் இதனுடன் தொடர்புடைய விண்ணப்பங்களை சமர்ப்பித்திருக்கிறார்களா என்பதை சரிபார்க்க வேண்டும்.
විශේෂයෙන්ම සියලුම රාජ්‍ය ආයතනවල ප්‍රධානීන් සහ පාසල්වල විදුහල්පතිවරුන් ඉල්ලා සිටින්නේ තම තමන්ගේ ආයතනවල පාසල්වල සියලුම නිලධාරීන් සහ ඒ අදාළ ගුරු භවතුන් මේ අයදුම්පත් ඉදිරිපත් කරාද කියන එක පරීක්ෂා කරලා එසේ ඉදිරිපත් කළා නැත්නම් ඉතා ඉක්මනින් ඒවා ඉදිරිපත් කරන ලෙස නිවේදනය කරන ලෙස ඒ සියලුම අදාළ ආයතන ප්‍රධානීන්ගෙන් ඉල්ලා සිටින්නට කැමතියි.
அவர்கள் அவற்றை சமர்ப்பிக்கவில்லை என்றால் அவற்றை விரைவில் சமர்ப்பிக்குமாறு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் பிரதானிகளிடம் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் அரசு சொத்துக்களை தவறாக பயன்படுத்துவது தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்ட வர்த்தமானி அறிவிப்பினை அமல்படுத்துவதற்கு தீர்மானித்துள்ளோம்.
ඒ වගේම රාජ්‍ය දේපොළ අවභාවිතාව සම්බන්ධයෙන් අපි මැතිවරණ කොමිෂන් සභාව විසින් නිකුත් කරලා තිබෙන මේ ගැසට් පත්‍රය ක්‍රියාත්මක කිරීම සම්බන්ධයෙන් විශේෂ සාකච්ඡාවක් අපි ලබන සතියේ පැවැත්වීමට තීරණය කරලා තිබෙනවා.
மேலும் அரசு சொத்துக்களை தவறாக பயன்படுத்துவது தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்ட வர்த்தமானி அறிவிப்பினை அமல்படுத்துவது தொடர்பில் அடுத்த வாரம் விசேட கலந்துரையாடலை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளோம். உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகளை விநியோகிக்கும் நடவடிக்கை இந்த மாதம் 16ஆம் தேதி முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
නිලකඳ දැනීම් පත්‍රිකා කිරීම මේ මාසයේ 16 වෙනිදාට නියම කරලා තිබෙනවා.
16ஆம் தேதியிலிருந்து தபால் நிலையங்களுக்கு விநியோகிக்க உள்ளோம். மே மாதம் 6ஆம் தேதி தேர்தலை நடாத்துவதற்காக தீர்மானித்துள்ளோம்.
16 වෙනිදා සිට තැපැල් කාර්යාලවලට බාර දීම සිදු කරනවා.
அந்த தீர்மானத்தில் தற்போது எவ்வித மாற்றமும் இல்லை.
දැනට අපි මැතිවරණය මේ මාසයේ 6 වෙනිදා පැවැත්වීමට තමයි තීරණය කරලා තිබෙන්නේ. දැනට ඒ තීන්දුව වෙනසක්.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துகள் அடுத்து.
வாக்களிக்க முன்.
இந்த முறை இலங்கை தமிழரசு கட்சி அனைத்து வட்டாரங்களுமே 80% அதிகமான வாக்குகளை நாங்கள் எங்களுடைய கட்சிக்கு எடுக்க வேண்டும். எங்களுடைய மாகாண சபை தேர்தலை இலக்காக வைத்துக் கொண்டு எங்களுடைய கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கும் வாக்கு வங்கியை நாங்கள் 1,50,000 வரைக்கும் மாகாண சபை தேர்தல் வரைக்கும் இப்பொழுது நாங்கள் அதிகரிக்க வேண்டும். அந்த வகையிலே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே ஆக குறைந்தது மாவட்டம் முழுவதும் 1,20,000 வாக்குகளாவது இலங்கை தமிழரசு கட்சி எடுத்தால் தான் எங்களுடைய மாகாண சபையிலே கிழக்கு மாகாணத்திலே ஒரு தமிழர் ஒருவரை முதலமைச்சர் ஆக்கும் அந்த கனவை நாங்கள் நிறைவேற்ற முடியும்.
வாக்களிக்க முன்.
மக்களை மீட்டுகின்ற ஒரு தேர்தலாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை மாற்ற வேண்டும் என்பதையும், அதே போன்று மக்கள் சென்ற காலங்களிலே அளித்த வாக்கு, அவர்கள் எதிர்பார்த்த எதிர்பார்ப்பு இன்று பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றதா என்ற கேள்விகளை சுமந்தவர்களாக இன்று மக்கள் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முகம் கொடுப்பதற்காக இருக்கின்றார்கள். என்னென்ன விடயங்களை சொல்லி இந்த ஆட்சியை கைப்பற்றிய இந்த அரசாங்கம் இன்று அந்தந்த செயற்பாடுகளிலே இருந்து மாற்றாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலையை இன்று எங்களால் அவதானிக்கக்கூடியதாக காணப்படுகின்றது.
வாக்களிக்க முன்.
நீங்கள் உங்களுடைய வாக்குகளை 100% எனக்கு அளிக்கின்ற வட்டாரத்திலே வெற்றி பெற வைப்பீர்கள் என்றால் நான் 4 வருடமும் இந்த மண்ணுக்கு சேவை செய்து இனிமேல் யாருமே செய்ய முடியாத அபிவிருத்திகளை செய்யக்கூடிய ஆற்றலும் அறிவும் நல்ல சேவையும் எனக்கு என்னிடம் இருக்கின்றது, அனுபவம் இருக்கின்றது.
வாக்களிக்க முன்.
இந்த பிரதேசமானது காலாகாலமாக மாரிகாலத்திலே வெள்ளப்பெருக்குட்படுகின்ற ஒரு பிரதேசமாக காணப்படுகின்றது. காரணம், குறிப்பாக முறையான ஒரு நீர் வழிந்தோடக்கூடிய ஒரு வடிகால் அமைப்பு சிஸ்டம் இங்கு காணப்படவில்லை. இந்த சிஸ்டத்தை நிச்சயமாக நாங்கள் ஆட்சியை பொறுப்பேற்கின்ற சமயத்தில் இலகுவான முறையிலே இந்த சிஸ்டம் சேஞ்சின் ஊடாக நாங்கள் இலகுவான முறையில் அருகிலே காணப்படுகின்ற கரையோரங்களுக்கு அந்த வெள்ள நீரை கொண்டு செல்வதற்கான ஒரு முறைமையை ஏற்படுத்துவோம்.
வாக்களிக்க முன்.
எல்லோரும் சொன்னது இது ஒரு ராஜாங்கம் என்று. இல்லை, இங்கு ராஜ மரியாதைகள் கிடையாது. கிரீடம், சிம்மாசனம், ஆடம்பர அரண்மனை எதுவும் இல்லை. பிறகு எப்படி நான் கட்டளை விதித்தேன்? நான் ஒரே நோக்கத்தோடு பயணித்தேன். பயணத்தின் முடிவில் இருந்தது எனக்கான ஓரிடம். எப்பொழுது நான் பிரகாசித்திடும் ஒரு ராணி. என்னை என்றும் பிரகாசமாக வைத்திருக்கும் தூய சந்தனத்தின் சாரம் நிறைந்த ராணி சந்தனத்துடன் இது எனது ராணி ராஜ்யம். அப்போ உங்களது?
செய்திகள் தொடர்கின்றன. 16 ஆண்டுகளின் பின்னர் புனித சின்னங்களை வழிபடுவதற்காக கிட்டியுள்ள அரிய வாய்ப்பினை அனைவரும் கருணையுடனும் இரக்கத்துடனும் பயன்படுத்த வேண்டும் என அஸ்கிரிய மகாநாயக்கர் வரக்காகொட ஸ்ரீ ஞானரத்ன தேரர் பக்தர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ශ්‍රීමත් දළදා වහන්සේ දැක බලා ගැනීමට අවකාශ
16 ஆண்டுகளுக்கு பின்னர் ஸ்ரீ தலதா மாளிகையில் புனித சின்னங்களை வழிபடுவதற்கான சந்தர்ப்பம் கிட்டியுள்ளது.
16 වාගේ
பல ஆண்டுகளாக நாங்கள் புனித தந்த தாதுக்களை காட்சிப்படுத்தி வந்தாலும் கடந்த கால சூழ்நிலையால் சுமார் 16 ஆண்டுகளாக அதை காட்சிப்படுத்த எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. எனவே இந்த வருடம் அந்த வாய்ப்பு ஏப்ரல் 18 முதல் கிடைத்துள்ளது. எனவே பௌத்த பக்தர்கள் மிகுந்த பக்தியுடனும் விருப்பத்துடனும் மரியாதையுடனும் அந்த நிகழ்வில் பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்த சந்தர்ப்பங்களில் நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுமை, இரக்கம், கருணையுடன் அந்த கடமைகளை செய்ய வேண்டும் என்றும் நாங்கள் குறிப்பிடுகிறோம். ஏனென்றால் பெருந்திரளான மக்கள் ஒன்று கூடும்போது சில நேரங்களில் நெரிசல் ஏற்பட்டு ஒருவர் மற்றவரை முந்தி செல்ல ஆரம்பிப்பார். பின்னர் அச்ச உணர்வு ஏற்படலாம். எனவே அத்தகைய அச்சமின்றி புனித சின்னத்தை வழிபடுவதற்காகவே நாம் வந்துள்ளோம், கௌரவம் அளிக்க வந்துள்ளோம் என்ற நம்பிக்கையுடன் அனைவரும் இருக்க வேண்டும் என நாங்கள் விசேடமாக குறிப்பிடுகிறோம்.
ශ්‍රද්ධාවෙන් ඒ කාර්යය සිද්ධ කළ යුතුයි කියන එක විශේෂයෙන් සඳහන් කරනවා.
நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தியில் சில சர்வதேச செய்திகளின் தொகுப்பை காணலாம்.
அமெரிக்காவின் தலைநகர் வாஷிங்டன் உள்ளிட்ட பல இடங்களை மையமாக கொண்டு இந்த போராட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. டொனால்ட் ட்ரம்பின் புதிய தீர்மானங்களால் அமெரிக்கா சர்வதேச அளவில் அவதூறுக்குள்ளாகியுள்ளதாக போராட்டக்காரர்கள் தெரிவிக்கின்றனர். இதனிடையே அமெரிக்க அரசாங்கத்திற்கு எதிராக முன்னிற்கின்ற அமெரிக்கர்களை அமெரிக்காவின் முன்னாள் துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் தனது எக்ஸ் தளத்தினூடாக பாராட்டியுள்ளார். உழைக்கும் மக்களின் குரல் கோடீஸ்வரர்களின் குரலை விட வலிமையானது எனவும் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தீர்வை வரியினை அதிகரித்ததன் மூலம் தமது சர்வதேச பலத்தை உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் வர்த்தக செயலாளர் ஹாவார்ட் லுட்னிக் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட 10% தீர்வை வரி கடந்த 5ஆம் தேதி அமல்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் பரஸ்பர அடிப்படையிலான தீர்வை வரி எதிர்வரும் 9ஆம் தேதி முதல் அமுல்படுத்தப்பட உள்ளது. ட்ரம்பின் புதிய தீர்வை வரி விதிப்பினால் சர்வதேச சந்தையில் 60% வீழ்ச்சி ஏற்படக்கூடும் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். ஞாயிறு விடுமுறை தினங்களிலும் வர்த்தக நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் சவுதி அரேபியா பங்குச் சந்தை நேற்று 7% சரிவடைந்துள்ளது. அத்துடன் ஆசிய, ஐரோப்பிய, அமெரிக்க பங்குச் சந்தைகளும் கடந்த வாரம் சரிவை சந்தித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை தொடர்ந்து நிறைவடைகின்றது. வணக்கம்.